தெலுங்கு வெர்ஷனில் கூலி படம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பற்றிய ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது கூலி படம் வந்து தெலுங்கு வெர்ஷனில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பது கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கான். தெலுங்கு மாநிலங்களில் மட்டுமே அறுபத்தி மூணு புள்ளி எட்டு கோடி வசூல் பண்ணியிருக்கான். வட அமெரிக்காவில் தெலுங்கு தெலுங்கு வெர்ஷன் மட்டும் பதினாறு கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கான். இந்திய அளவில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத அளவு தெலுங்கு மக்கள் தலைவர் Rajini யை கொண்டாடி வருகின்றனர் அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. தெலுங்கு வெர்ஷன் மட்டுமே எண்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. தமிழ் வெர்ஷன் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இதுவரையும் தமிழ் சினிமாவில் பண்ணாத நிறைய சாதனைகளை கூலி திரைப்படம் உடைத்தெறிந்துட்டுருக்கு. ஐநூற்றம்பது கோடியை தாண்டி கூலி திரைப்படம் வந்து ஓவராலாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு. அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. பட் சன் பிக்சர்ஸ் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் ஒரு மிகப்பெரிய வசூல் மழையை தான் கூலி திரைப்படம் பொழிஞ்சிட்ருக்கு.